போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள் நலம் நல்குகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசை அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு உயிராற்றலை உச்சிக்குழிக்கு சென்று செல்லுகின்றோம். வலது நாசை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளியிருக்கும் சிவக்குழந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அச்சாந்தலிங்க பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் வெறுங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, வைகாசி திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஏழு வெள்ளிக்கிழமை.
முதலாம் வளர்பிறை மாலை ஆறு மணி வரை. மிருகசீரிட விண்மீன் இரவு எட்டே முக்கால் மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது திருக்குறள். கூற்றுடன்று மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை. வைகாசி திங்கள் விடைவடிவ இடவ வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. சிந்தையும் தெளிவும் ஆகி தெளிவினுள் சிவமும் ஆகி வந்த நற்பயனும் ஆகி வாழ்நுதல் பாகம் ஆகி மந்தமாம் பொழில்கள் சூழ்ந்த மன்னித்தென் கரைமேல் மன்னி அந்த மோடளவீழாத அடிகளா பாடியாரே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. உருத்திரனை உமாபதியை உலகானானை உத்தமனை நித்திலத்தை ஒருவன் தன்னை பருப்பதத்தை பஞ்சவடி மார்பினானை பகலிரவாய் நீர்வழியாய் பறந்து நின்ற நெருப்பதனை நித்திலத்தின் தொத்தொப்பானை நீரணிந்த மேனியராய் நினைவார் சிந்தை கருத்தவனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. கண்ணப்பநாயனார், திரு கச்சி நம்பி, போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், சட்ட முனி, பாம்பாட்டி சித்தர், தட்சிணாமூர்த்தி ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர் மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மான்தலை வடிவ மிருகசீரிட விண்மீன் முதலாம் திருமுறை. அணியார் மலை மங்கை ஆகம் பாகமாய் மணியார் உணலம்பர் மாகாளம் மேய துணியாருடகினான் துதை புன்கழலாலும் பணியாதவதம் மேல் பா பறையா பாபமே. சிவஞான போதம். அவனபழதி எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி வளத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் கொலைமறுத்தல் ஐந்து. தீய வினைதலை கொலை மாதுயர் தரும் பின்பு உண்மை தொன்னூல் தெரிந்தாற்றீடு ஆய ஓரோ வினைகள் இகத்தினும் உறவா உரலால் பல மருந்ததற்கு அங்கு ஓரங்கம் ஏயும் அதில் பாயும் இதில் அறிவு உருவேறு இவன் புகழும் உளது யாமும் காயமிது கிடப்ப மற்றோர் உடல் கனவில் திணல் புகழ் ஓர் காதையன்றே.
கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்று பத்து அந்தாதி. போற்றி நீரணிந்து சிவசின்னம் பொருந்து தவநெறியில் நாளும் சாற்றும் ஐந்தெழுத்து உடன் குருதால் பணிகின்ற திருக்கூட்டம் தாழ்ந்து இறைஞ்சின் மாற்றலாம் பிறப்பிறப்பு என அருளும் வாய்மை நெறிவளரின் நெஞ்சம் ஏற்று மன்றுள்ளாடுகின்ற அம்பலவன் தாழ்வணிய என ஆழ்வாயே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடுவாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சரியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் ராமானந்த மடாலயம் மருத்துவர் பாலகிருஷ்ணா ரோசினி, மேனாள் தமிழ் பேராசிரியர் ரம்யா, இலக்கியவியல் லோகலட்சுமி, சுஷ்மிதாவின் தம்பி மோகன்ராஜ், சத்யா செந்தில், கத்தார் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை கௌதம் ஜீவிதா இணையர், இலக்கியவியல் ஜெயாவின் பெற்றோர் இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.